வசந்தம் தொலைக்காட்சியிலே ஒரு புத்தம்புது அறிவிப்பாளராக இணைந்து ஒளிவில் மண்ணுக்கு மக்களுக்கு நமது கிழக்கு மாகாணத்துக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஷாஜகான் அவர்களை இப்பொழுது இந்த நிகழ்விலே காணக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் ஷாஜகான், எப்படி சுகமாக இருக்கிறீர்களா?
வலைக்கும் சலாம். எல்லாருக்கும் சந்தோஷமான சலாம். நல்ல சுகம்.
உங்களுடைய வசந்தம் தொலைக்காட்சி, வசந்தம் FM பிரதான அனுசரணை வழங்கி நமது கல்முனை மாநகரிலே சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்திலே மிகவும் சிறப்பாக களை கட்டி இருக்கின்ற பல்வேறு அம்சங்கள், வியாபார, பொழுதுபோக்கு, கல்வி, கலை, கலாசார, பண்பாட்டு ஒழுக்க விழுமிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த மைதானத்திலே இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது. சிறுவர்கள் உற்சாகமாக மகிழக்கூடிய விடயங்களை செய்திருக்கிறீர்கள். பெரியோர் வந்து ஆறுதலாக இந்த விடயங்களை எல்லாம் கண்டு களித்து மகிழ்வாக இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே வசந்தம் தொலைக்காட்சி இர்ஃபான் அவர்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழுவினர் இங்கே நிறைய வசந்தம் தொலைக்காட்சி, வசந்தம் எஃப்எம் உடைய உத்தியோகத்தர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், அறிவிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள் என்று எல்லோருக்கும் இந்த வேளையிலே எங்களுடைய கீறல் சமூக தொலைக்காட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த வேளையிலே உங்களோடு நாங்கள் பேசிக் கொள்ளலாம். இங்கு என்ன நடக்கிறது என்பதை எங்களை விட உங்களுக்கு தான் கூடுதலாக தெரியும் இல்லையா? கூறுங்கள் ஷாஜா.
இலங்கையினுடைய முதற்தர தொலைக்காட்சி வசந்தம் தொலைக்காட்சி, அதே நேரத்தில் வசந்தம் டிவி இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிற ஒரு பிரம்மாண்டமான விழா. கிழக்கு மாகாண மக்கள் சந்தோஷமாக ஆடிப்பாடி அவங்களுடைய குடும்பத்தினரோடு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்முனை சந்தாங்கேணி பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்ப நிறைய காணொலி மூலமா நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காணொலி மூலமா இங்கே சிறுவர்களுக்கான ஏராளமான விளையாட்டு நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. சிறுவர்கள் என்பதை தாண்டி குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து இதுல பங்கு பற்றி அவங்க சந்தோஷமாக இந்த 27ஆம் தேதி வரைக்கும் கொண்டாடக்கூடியதாக ஏற்பாடுகள் பல செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இங்கே ஒரு முற்றிலும் மாறுபட்ட அனுபவத்தை உங்களுக்கு ஒரு யூரோப் கண்ட்ரியில் இருக்கிற ஒரு ஃபீலை தரக்கூடிய ஸ்னோ பிளேஸ் இங்கே அமையப்பட்டிருக்கிறது. எனவே நீங்க அங்க வந்து ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 12D cinema, எல்லாருமே 3D வரைக்கும் பார்த்திருப்போம். அதை தாண்டி ஒரு 12D cinema அப்படிங்கிற ஒரு புது அனுபவத்தை உங்களுக்கு தர போறாங்க. நீங்க அங்க வந்து அதற்குரிய தனியான பிரத்யேக நுழைவுச்சீட்டுகளை பெற்று நீங்க அதை காணக்கூடியதாக இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். கிழக்கு மாகாணத்துல முதல் முதலா இந்த விஷயங்கள் வந்திருக்கு. அதிலும் குறிப்பாக எங்களுடைய கல்முனை சந்தாங்கேணி மைதானத்திற்கு வந்திருக்கு. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்க. இங்க ஏராளமான விற்பனை கூடங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த விற்பனை கூடங்கள்ல உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க கொள்வனவு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களோட பிரதான அனுசரணையாளர்களாக கைகோர்த்திருக்கின்றார்கள் நெஸ்லே ஒன் ஸ்டாப். அவர்களுடைய விற்பனை கூடங்களும் இங்கே ஏராளமான முறையில் இருக்கின்றன. நெஸ்லே தயாரிப்புகளை நீங்கள் கொள்வனவு செய்ய முடியும். அதே நேரத்தில் கொள்வனவு செய்கின்ற போது சகோதரர் ரியாஸ் அவர்களை இங்கே ஏராளமான பரிசில்களை அவர்கள் தருகின்றார்கள். பெருமதிமிக்க பரிசில்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் சொக்க வைக்கும் தங்க நகை உலகினுடைய சொர்க்காபுரி சொர்ணம் நகை மாளிகை. எப்போதுமே தங்கத்தையும் சொர்ணத்தையும் தனியாக பிரித்து பேச முடியாது. தங்கம் என்றால் சொர்ணம், சொர்ணம் என்றால் தங்கம். எனவே சொர்ணம் நகை மாளிகையும் எங்களோட பிரதான அனுசரணையாளர்களாக கைகோர்த்திருக்கிறார்கள். எனவே அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். எதிர்வரும் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த சந்தாங்கேணி மைதானத்திற்கு வாருங்கள், வாருங்கள். இசை நிகழ்ச்சியும் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் இருக்கின்றது. சரியாக இரவு 8 மணியிலிருந்து தொடர்ச்சியான முறையிலே இசை நிகழ்ச்சியும் இடம்பெறும். எனவே நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தினரோடு ஆடி பாடி சந்தோஷமாக கொண்டாடி விட்டு செல்ல ஒரு அருமையான ஒரு இடம், அருமையான ஒரு சந்தர்ப்பம் 27ஆம் தேதி வரை.
நன்றி ஷாஜஹான். இந்த வேளையிலே வசந்தம் தொலைக்காட்சியினுடைய புத்தம்புது அறிவிப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், பன்முக ஆளுமை மிக்க ஷாஜகான் அவர்கள் எங்களோடு இணைந்திருந்தார். மிக்க நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஷாஜகான். பல்வேறு தகவல்களை எங்களுக்காக வழங்கியிருந்தார். இந்த கண்காட்சி கூடங்களை நாங்கள் இப்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். நன்றிகள், வாழ்த்துக்கள் ஷாஜகான்.